Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரைக்கப் பாசிப்பருப்பு வச்சு இது வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பொங்கல், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம், சாதம் எல்லாத்தோடும் சூப்பராக பக்காவான காம்பினேஷனும் அருமையாக இருக்கும். வாங்க இந்த டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு 100 கிராம் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்து லைட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது, லைட்டாக வறுபட்டு வாசம் வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு முறை அலசிட்டு ப்ரெஷர் குக்கர்லேயே முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கங்க. அப்படியே விசில் வரட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. கடுகு ஜீரகம் பொரிஞ்சு கடலைப்பருப்பு செவந்து வரட்டும். இது மாதிரி பருப்பு செவந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் கூடவே 5 சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இது கூடவே 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட மீடியம் சைஸில் 5லேருந்து 6 தக்காளி பழம் பழுத்ததாக நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நான் 1/4 கிலோ தக்காளியை அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். தக்காளி நல்லா குழைய வெந்து வரணும். அப்படியே வெந்து வரட்டுங்க. இப்போ இதுக்கு வேண்டிய மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 பத்தை தேங்காவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்ல மைய தேங்காவை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச வானலை திறந்து பார்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழைய வெந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா கரண்டியால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கங்க. முழுசு முழுசாக தெரியாமல் குழஞ்சி வெந்திருக்கணும். இப்போ இதோட வேக வச்ச பாசிப்பருப்பை நல்லா கடைஞ்சி சேர்த்துக்கங்க. பாசிப்பருப்பு திரி திரியாக தெரியாத அளவுக்கு நல்லா மத்தால கடைஞ்சி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்த பிறகு இது கூட அரைச்சி எடுத்து வச்சிருந்த தேங்காய் மசாலா விழுதையும் சேர்த்துக்கங்க.
சேர்த்து மிக்சர் ஜாரில் தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் குக்கர்லேயும் கொஞ்சம் அலசி ஊற்றிருக்கேன். பாசிப்பயிறு வேக வச்ச குக்கர்லேயும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மீடியமாக தான் இருக்கணும். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை, நான் ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடியும் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு காரம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி நல்லா கலந்துட்டு இப்போ திரும்பவும் மூடி வச்சுடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. நல்லா கம கமன் மணக்க மணக்க சுவையான தக்காளி கொஸ்து ரெடி. இதோட கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் தூவி நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். பொங்கல், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, நான், பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த சைடிஷ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.